போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நாம் காணும் கனவு சில நேரங்களில் நல்லதையும் தீயதையும் உணர்த்தும். மரங்களும் செடி கொடிகளும் சிலரது கனவுல அடிக்கடி வரும். அந்த கனவுகளுக்கான அர்த்தம் என்ன என்று பலருக்கும் தெரியாது. ஒரு சிலர் மரங்கள் அடர்ந்த வனத்தில் மாட்டிக்கொண்டது போல கனவு காண்பார்கள். பொதுவாக மரங்கள் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு கனவுகளும் பலன்களும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கனவுல துளசி செடி வந்துச்சுன்னா கடவுளோட ஆசீர்வாதம், குலதெய்வ ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு பொருள். உங்கள் கனவுல மருதாணி செடி வந்தால் உங்கள் கிட்ட உள்ள நோய் நொடிகள் விலகுவதை குறிக்கும். உங்கள் கனவுல மலர் செடிகள் பூந்தோட்டம் நிறைய இருப்பது போல கண்டால் எதிர்காலம் சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய கனவுல அடிக்கடி தோட்டம் வந்தால் உங்களோட குடும்பம் விருத்தியை போ விருத்தி அடைய போகுது அப்படிங்கிறத குறிக்கும். தோட்டத்தில் பூக்கள் பழங்கள் கொத்து கொத்தாக இருப்பது போல் கனவு வந்தால் குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். மாதுளை மரம் கனவுல வந்தால் உங்களின் செல்வம் அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம். மரம் அல்லது செடி பசுமையாக இருப்பது போல் கனவு கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறதுன்னு அர்த்தம். செடி மரத்தில் இருக்கும் பூக்களை பறிப்பது போல் உங்கள் கனவுல கண்டால் நல்ல அறிகுறி. உங்கள் கனவுல புளிய மரத்தில் நிறைய புளிகள் காய்த்து இருப்பது போல் கனவு கண்டால் பணவரவு அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டு. உங்கள் கனவுல ஆலமரத்தை கண்டீங்கன்னா செய்யும் தொழில் மேன்மையடையும். பொருள் வரவும் அயலாரோட இணக்கமும் அதாவது பாசமும் உண்டாகும். கனவுல அத்தி மரம் வந்தால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போகிறத குறிக்கக்கூடியது. முக்கனி மரங்களை கனவுல காண்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்கள் கனவுல மாமரம் வந்தால் திருமணம் நடைபெற போவதை உணர்த்துது. உங்கள் கனவுல என்ன மாதிரி மரம் வந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பலா மரம் காய்த்திருப்பதை கனவுல கண்டால் குடும்பத்தில் உள்ள சொத்து பிரச்சனைகள் விலகும். வாழை மரம் குலை தள்ளி நிற்பதை கனவுல கண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ப்ளம்ஸ் மரம் காய்ந்து வளர்ந்திருப்பது போல் கனவுல வந்தால் உங்களுக்கு தலைமை பதவி தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அரச மரத்தை கனவுல கண்டா அரசாங்க வழியில் மேன்மையும் நல்ல செய்தியும் தேடி வரும். நெல்லி மரத்தை கனவுல கண்டா பண கவலை உங்களை விட்டு விலகும் என்பதை குறிக்கும். தென்னை மரத்தை கனவுல கண்டா நன்மைகள் கிடைக்க சிறிது தாமதமாகும். பொறுமையோடு காத்திருந்தால் நல்லது நடக்கும். ஓங்கி உயர்ந்த தேவதரு மரத்தை கனவுல கண்டா நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும்னு அர்த்தம். சப்பாத்தி கள்ளி செடியை வெட்டி அகற்றுவதை கண்டா எதிரிகளோட தொல்லைகள் விலகும். முட்கள் நிறைந்த செடியில் உங்களின் துணி மாட்டி கொண்டது போல கனவு வந்தால் உங்களின் பிரச்சனைகள் விலகப் போகிறதுன்னு அர்த்தம். செடிகளுக்கும் மரங்களுக்கும் தண்ணீர் விடுவது போல கனவு கண்டா உங்களுக்கும் உங்களின் குடும்பத்தில் நல்லது நடக்கப் போகிறதுன்னு அர்த்தமாகும். நீங்கள் மரத்தில் ஏறுவது போல கனவு கண்டா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகுதுன்னு அர்த்தம். மரங்கள் நிறைந்த அடர்ந்த காட்டில் தனிமையில் நடந்து செல்வது போல கனவு கண்டா உங்களுக்கு மிக பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். மலர்கள் கொத்தாக இருப்பது போல கனவு கண்டா சொத்து சேர்க்கை ஏற்பட போகுதுன்னு உணர்த்தது. உங்கள் கனவுல பூச்செண்டு வந்தால் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கல் நீங்கும்னு அர்த்தம். உங்கள் கனவுல ஈச்ச மரம் வந்தால் சொந்த பந்தங்களோட விரோத மனப்பான்மை ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் கனவுல பட்டு போன மரத்தை கனவுல கண்டா வீட்டிலோ உறவினர்கள் வீட்டிலோ ஏதோ விருப்பத்தகாத சோகம் நிகழப்போகுதுன்னு உணர்த்துது. வாடியிருந்த மரம் துளிர்ப்பது போல கனவுல வந்தால் இழந்த செல்வத்தை மீட்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் அல்லது பிறரோட தோப்பில் இலை காய் கனிகளை பறிப்பது போல கனவு வந்தால் வியாதிகள் வரும். மரம் கீழே விழுவது போல மரத்தை வெட்டி சாய்ப்பது போலவோ கனவுல வந்தால் நீங்கள் தேவையற்ற வேலையை செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு என்ன மாதிரி மரம் கனவுல வந்துச்சு, அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கையில் என்ன நிகழ்வுகள் நடந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.